என்னுடைய அன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று உரிமை குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கத்தின் நான்காவது மாநில மாநாடு சென்னை காமராஜர் அரங்கத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் சி வே கணேசன் அவர்கள் வருகை தந்திருந்தார். நலவாரியத்தினுடைய தமிழ்நாடு நலவாரியத்தினுடைய தலைவர் திரு பொன்குமார் அவர்கள் வருகை தந்திருந்தார். எங்களுடைய பிரதான கோரிக்கையான ஏற்கனவே தமிழக அரசு துவங்கப்பட்டு இன்னும் கிடப்பில் இருக்கக்கூடிய ஆட்டோ மற்றும் கால் டாக்ஸிகளுக்கான அப்ளிகேஷனை துவங்கி எப்படி இங்கு கார்பரேட் நிறுவனங்கள் இந்த ஓட்டுநர்களுக்கு ஒரு அப்ளிகேஷனை வழங்கி அதன் மூலம் பிழைப்பு நடத்துகிறார்களோ அதைவிட தரமான ஒரு சேவையை தமிழக அரசு தர வேண்டும் என்கின்ற நோக்கத்தினை அவர்களுக்கு வெளிப்படுத்தி இதை விரைவாக ஏற்கனவே பல மனுக்கள் கொடுத்திருக்கிறது. அதை நினைவூட்டும் வகையிலும் அரசின் கவனத்தை கால் டாக்ஸி மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்கள் மீது செலுத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் இந்த மாநாடானது நடைபெற்று வருகிறது. மேலும் அமைப்பு சாரா தொழிலாளர் நலவாரியத்தில் பதிவு பெற்ற நலவாரிய அலுவலக ஊழியர்களுக்கு உறுப்பினர்களுக்கு நலவாரியத்திலிருந்து பயன்கள் சரிவர கிடைக்க பெறாமல் உள்ளது பல மாவட்டங்களில். அந்த அதிகாரிகளுக்கு ஒரு சரியான ஆலோசனைகளை வழங்கி யார் யாரெல்லாம் உதவிகளை நாடி நலவாரிய அலுவலகங்களுக்கு செல்கிறார்களோ அவர்களுக்கு முறையான உதவியை பெற்றுத்தர வேண்டும். நலவாரியத்தின் பயன்கள் பல பயன்கள் கடந்த பத்து வருடங்களாக மாற்றி அமைக்காமல் இருக்கிறது. தொழிலாளர்களுக்கான நலவாரிய பயன்கள் மதிப்பு கூட்டப்படாமலும் மாற்றி அமைக்கப்படாமலும் இருக்கிறது. எனவே மாண்புமிகு அமைச்சர் முன்னிலையிலும் தொழிலாளர் நலவாரியத்தினுடைய தமிழ்நாட்டு தலைவர் அவர்கள் முன்னிலையிலும் இந்த கோரிக்கைகளை வைத்திருக்கிறோம். இதை இவை அனைத்தையும் சரிவர செய்து தருகிறேன். நிச்சயமாக முதலமைச்சர் கவனத்திற்கு இதை கொண்டு செல்வேன். ஓட்டுநர்களுக்கும் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் கால் டாக்ஸி ஓட்டுநருக்கும் இன்னும் ஏனைய ஓட்டுநர்களுக்கு என்றுமே தமிழக அரசு துணை நிற்கும் என்ற உத்தரவாதத்தை எங்கள் மாநாட்டிலே தெரிவித்திருக்கிறார்கள். நிச்சயமாக ஓட்டுநர்களுக்கு ஒரு பொற்காலமாக இந்த மாநாட்டுக்கு பிறகு அமையும் என்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த மாநாட்டை நடத்தி வருகிறோம். முக்கியமான தீர்மானம் ஆட்டோ கால் டாக்ஸிகளுக்கான மீட்டர் கட்டண அப்ளிகேஷன் வந்து கவர்மெண்டே வந்து ஸ்டார்ட் பண்ற சொல்லியிருக்கிறாங்க ஏற்கனவே. அதை முறையா இருக்கக்கூடிய பல இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கும் விதமாக லாப நஷ்டத்தை புரிந்து கொண்டு பெட்ரோல் டீசல் விலைக்கு ஏற்றது போல ஒரு கட்டணத்தை நிர்ணயம் செய்து அதை தமிழக அரசு அவங்களுடைய அப்ளிகேஷன்ல செயல்படுத்தணும் அப்படின்றத நாங்க ஏற்கனவே போன மாநாட்டிலே கோரிக்கை வச்சிருந்தோம். இந்த மாநாட்டிலேயே அதையே நினைவூட்டி இருக்கிறோம். அதையும் செய்து தர சொல்லியிருக்காங்க. மதிப்பு கூட்டப்படாத சில சேவைகள் இருக்கு. அமைப்பு சாரா தோழர் நலவாரியங்கள் மதிப்பு கூட்டப்படாத சேவைகள் இருக்கு. அந்த சேவைகள் எல்லாம் உயர்த்தி தரணும், அந்த கட்டணங்கள்லாம் உயர்த்தி தரணும், விபத்து காப்பீடுக்கான கட்டணத்தெல்லாம் உயர்த்தி தரணும் அப்படின்ற விஷயத்த நாங்க கோரிக்கை வச்சிருக்கிறோம். அதையும் செய்து தர சொல்லியிருக்கிறாங்க.
கம்பெனிகள் ஊபர் அப்படின்றது இல்லாம இந்த ஸ்விக்கி, ஜொமேட்டோ போன்ற தொழிலாளர்கள் அதுல அந்த மருந்து கொண்டு போறதோ உணவு கொண்டு போறதோ அந்த தொழிலாளர்கள் கிக் வாரியம் என்று ஒரு வாரியத்தை உருவாக்கி தமிழக அரசு ஏற்கனவே செயல்படுத்திட்டு வராங்க. அதே போல குறிப்பிட்ட ஓட்டுநர்களுக்கு மட்டுமே ஒரு அ- வாரியம் தேவை, ஒரு ஓட்டுநர் அப்படின்ற மாதிரியும் அதை அந்த விஷயத்தையும் வந்து கேட்டுக்கிறோம் கோரிக்கையை.